அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. பட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டடி வீடியோ கிடையாது. ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட கன்வே பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ சீக்கிரம் முடிஞ்சிடும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வீடியோஸ் டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த டைமை வந்து நம்ம மாற்ற போகிறோம். தீபாவளிக்கு மறுநாள்லேருந்து, அதாவது நாளை மறுநாளிலிருந்து நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இனிமேல் காலையில் 6 மணிக்கு வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இந்த டைமை ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த டைமை வந்து சூஸ் பண்ணுறோம். நாளை மறுநாளிலிருந்து நம்ம வீடியோஸ் இனிமேல் காலையில் 6 மணிக்கு வந்துடும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எதுக்கும் ஈவினிங் 6 மணிக்கும் வந்து ஒரு டைம் வந்து நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த காலையில் 6 மணிக்கு வர்றது வந்து ஸ்டடி வீடியோஸ் வந்துடும். அது போக வேறு ஏதாவது உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுன்னா ஈவினிங் 6 மணி அளவுக்கு கொடுத்துருவேன், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் ரெகுலராக வந்து ஈவினிங்கும் ஒரு டைம் வந்து நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஆன்சர் சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து டைமரை ஆன் பண்ணி வச்சுருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் டைமர் ஆன் பண்ணியிருக்கீங்க. டைமர் ஆனில் இருந்ததுன்னா மெசேஜஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹைட் ஆகிடும். ஸோ அதனால் யாராவது டைமரை ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா டைமரை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம அந்த 100 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுடைய சேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா டே 3லேருந்து அந்த லாஸ்ட்டு டே வரைக்கும் நீங்கள் அனுப்பின ஆன்சர் எல்லாமே அதில் இருக்கணும். ஏன்னா அதை பார்த்தா நான் உங்களை வந்து அந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸில் ஆட் பண்ணி விடுவேன். ஸோ அதனால் யாராவது டைமரை ஆன் பண்ணி வச்சுருந்தா டைமரை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஆல்ரெடி யாராவது டைமர் ஆன் பண்ணி வச்சுருந்து நீங்கள் எனக்கு அனுப்பின ஆன்சர் வந்து ஹைடாக இருந்ததுன்னா திரும்பவும் ஒரு வாட்டி எனக்கு அனுப்பிச்சி விட்டுருங்க, சரிங்களா? இப்போவே அதை பண்ணிடுங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா, இதை நான் வந்து ஏற்கனவே வந்து பல முறை சொன்னது தான். பட் ஒரு சில பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து ஆன்சர் அனுப்பும்போது தயவு செஞ்சு ஃபுல் ஆன்சரை அனுப்புங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொஷினுக்கு வந்து பாரதியார் தான் ஆன்சர்னு வச்சுப்போம், சரிங்களா? இது வந்து ஆப்ஷன் சியில் இருக்குன்னு வச்சுப்போம். இந்த சியை மட்டும் அனுப்பாமல் இந்த பாரதியாங்கிறத ஃபுல்லாக அனுப்புங்க, சரிங்களா? இதை நான் பல தடவை சொல்லிட்டேன். பட் சில பேர் வந்து இதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி அனுப்புனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரியா? ஸோ அதனால் இதை வந்து இனிமேல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது வந்து நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். இல்லைனா நீங்கள் நார்மலாக டெலகிராமில் போயிட்டு TNPSC Guardian அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கூட நம்ம சேனல் வந்து ஷோ ஆகும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகனா, இப்போ நான் ஏதாவது ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுங்களேன். இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து ஏதாவது ஒரு வீடியோ போடுறேன். அதில் ஏதாவது ஒரு PDF உங்களுக்கு கொடுக்கணுன்னா நான் டெலகிராமில் அட்டாச் பண்ணி விட்டுருவேன்.
ஸோ உங்களுக்கு வந்து வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருவேன். பட் ஒருவேளை அங்கே ஏதாவது உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுல பிரச்சனை இருந்ததுன்னா டெலகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் பிடிஎஃப் இருக்கும். அதே மாதிரியே வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், இப்போ வந்து நாளைக்கு என்ன வீடியோ போட போகிறேன் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கே ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுன்னா அதையும் வந்து நான் டெலகிராமில் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். ஸோ அதனால் டெலிகிராம் சேனல் ஃபாலோ பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆன்சர் சென்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணலன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 2 or 3 days வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் வந்து ரெகுலராக வந்து ஆன்சர் அனுப்பிக்கிட்டே இருங்க. எங்கிட்டேருந்து உடனே ரிப்ளை வரல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து வெக்ஸ் ஆக வேணாம். சரிங்களா? வெக்ஸ் ஆகி வந்து சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஆன்சரை 4-5 டைம்லாம் அனுப்பியிருந்தீங்க. அந்த மாதிரி பண்ண வேணாம். நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். இப்போது தீபாவளி டைமுங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தது. அதனால தான் இப்போ வந்து சில பேருக்கு ரிப்ளை பண்ண முடியாமல் வச்சுருந்தேன். பட் இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துட்டேன். ஸோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் டைம் எடுத்துப்பேன். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் இதை பார்க்க வேணாம், நான் கொஞ்சம் டைம் எடுத்துப்பேன். நீங்கள் வந்து ஆன்சரை வந்து எப்போதுமே அனுப்பிடுங்க. பட் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது ஏற்கனவே சொன்னது தான். நான் உங்கள் மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த மாதிரி டபுள் டிக் வந்தும் எங்கிட்டேருந்து ஏதாவது ரிப்ளை வரலனா மட்டும் நீங்கள் உங்கள் ஆன்சரை வந்து திரும்ப ஒரு டைம் சென்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ அதை நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ கூட இந்த தப்பை பண்ணிட்டேன். நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேருக்கு வந்து நான் மெசேஜை ஓப்பன் பண்ணிட்டேன், ஆனால் ரிப்ளை பண்ணாமல் விட்டுட்டேன். கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணும்போது விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி யாருக்காவது இருந்தால் மட்டும் உங்களுடைய மெசேஜ் ஓப்பன் ஆகி உங்களுக்கு ரிப்ளை வரலனா மட்டும் எனக்கு திரும்பவும் அந்த ஆன்சரை அனுப்பிச்சி விடுங்க. ரைட்டுங்களா? ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். நம்ம சேனலோட நேமை வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. சரிங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு ஒரு நியூ பிகினிங் மாதிரி. ஏற்கனவே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் விட்டுட்டு இப்போ தான் திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு நியூ பிகினிங். ஸோ இதை வந்து டோட்டலாக வந்து நியூவாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. அதனால் சேனல் நேமையும் மாற்றலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. இதை எதுக்காக இப்போ சொல்கிறேன்னா, ஒருவேளை நான் சடனாக நேம் சேஞ்ச் பண்ணி அது உங்களுக்கு தெரியாமல் இருந்து உங்களுக்கு வந்து வீடியோ வரும்போது இது வேறு ஏதோ வீடியோ அப்படின்னு நினச்சிட்டு பார்க்காம விட்டுறாதீங்க. சரிங்களா? நம்ம எப்போதுமே இந்த இதை வந்து நம்ம தம்ப்நெயிலில் வச்சுருப்போம். ஸ்டேட் ஃபஸ்ட் பேட்சுங்கிறது நம்மளுடைய தம்ப்நெயிலில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நேம் சேஞ்ச் பண்ணால் கூட நான் முத நாளே உங்ககிட்ட சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ என்ன நேம் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறத முத நாளே சொல்லிடுறேன். பட் அட்வான்ஸாக இப்போவே சொல்லிடுறேன். ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, நாளைக்கு வந்து வீடியோஸ் எதுவும் இருக்காது. சரிங்களா? நாளைக்கு தீபாவளி, வீடியோஸ் எதுவும் இருக்காது. நாளைக்கு மறுநாள்லேருந்து நான் சொன்ன மாதிரி காலையில் 6 மணிக்கு உங்களுக்கு வீடியோஸ் வந்துடும். அண்ட் இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த வீடியோவில் நான் எதுவும் கொஷின் வந்து செட் பண்ணலை. சரிங்களா? ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப ஒர்க்காக இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து கொஷின் கொடுத்து அதையும் உங்களுக்கு ஒரு வேலையாக வைக்க வேணான்ட்டு இந்த வீடியோவில் நான் கொஷின் எதுவும் செட் பண்ணல.
அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம ரீசனிங்கில் வந்து ஒரு டாபிக் வந்து கவர் பண்ணிட்டோம். பகடை டாபிக் வந்து நாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலிட்டியிலிருந்து ஒரு டாபிக் வரும். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நாளை மறுநாள் காலையில் 6 மணிக்கு வரும். ஸோ அது முடிஞ்சு திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரீசனிங்லேருந்து ஒரு டாபிக் எடுத்துப்போம். அது முடிஞ்சு திரும்பி பாலிட்டிலேருந்து ஒரு டாபிக். ஸோ நம்ம இப்படி தான் கொண்டு போக போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு டென்டேட்டிவ் ஷெட்யூல் ஒன்று உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அதை வந்து தீபாவளிக்கு மறுநாள் வந்து டெலகிராம் சேனலில் அந்த ஷெட்யூலை நான் போட்டு விடுறேன். ஸோ அது வந்து டென்டேட்டிவ் தான். அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 10 நாளைக்கு மட்டும் ஒரு ஷெட்யூல் மாதிரி வந்து உங்களுக்கு வந்து போட்டு விடுறேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அந்த ஆர்டரில் தான் வந்து நம்ம கிளாஸஸ் இருக்கும். அண்ட் அந்த ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்டடி வீடியோஸ் வந்து எந்த ஆர்டரில் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இருக்கும். மற்ற வீடியோஸ் பற்றி அதில் எதுவும் இருக்காது. ஸோ அதனால தான் வந்து நம்ம சேனலை வந்து ஈவினிங்கும் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ஸோ இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. மேக்ஸிமம் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எதையும் மறந்துடக்கூடாதுன்னு தான் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நோட்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அவ்வளோதான், மேக்ஸிமம் அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. ரொம்ப முக்கியமான மாற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் சேஞ்ச் பண்ணுறதும் இந்த சேனல் நேம் சேஞ்ச் பண்ணுறதும் தான். அதே மாதிரியே ரிப்ளை வரலன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே.